இன்றைக்கி நைட் டைம் டின்னருக்காக தோசை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பச்சை அரிசி எடுத்துருக்கேன். இப்போ இது போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயத்தில் வந்து நார் சத்து இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக வெந்தயம் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் தோசை சுடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் போட்டுக்கலாம். சோயாபீன்ஸ் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து நல்லா ப்ரோட்டீன் கிடைக்கும். இப்போ இதை நல்லா 2 வாட்டி கழுவிட்டு ஊற போட்டுடலாம். காலையில் 8 மணிக்கு ஊற போட்டிங்கனாக்கா 12 மணிக்கெல்லாம் அரைச்சிடுங்க. வெந்தயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வரணும். இப்போ அரிசி பருப்பு வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்குங்க. தோசை மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடித்தாச்சு. இதுலேயே 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மாவு அரைச்ச பிறகு நல்லா புளிச்சு வரணும் இல்லைங்களா, அதுக்காக பழைய சாதம் தண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சாதம் போட்டுக்கலாம். இந்த புளிச்ச தண்ணி தாங்க நம்ம தோசைக்கு ஊற்றி அரைக்க போகிறோம். மழை காலமாக இருந்தாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செய்கிறதுனால மாவு நல்லா புளிச்சு வரும். இப்போ மாவெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 8 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். மாவு பார்த்திங்கன்னா லேசாக பொங்கி வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு 8 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா மாவு பொங்கி வந்துடும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசை சுட்டுடலாம். இந்த மாவு பார்த்திங்கனாக்கா ஒரு ஹெல்த்தியான மாவு தான். அன்னன்னைக்கே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சின்ன பசங்க பெரியவங்க எல்லாம் நல்லா ஈஸியாக டைஜஷன் செஞ்சுக்கலாம். ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷான மாவு. ஒரு சில நேரங்களில் நம்ம புளிச்சு போன மாவில் தோசை சாப்பிட்டோம்னா அஜீரண பிரச்சனைகள் வரும். இந்த மாவில் அந்த மாதிரி பிரச்சனை வராது. மாவு பார்த்திங்கனாக்கா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ தோசை சுட்டுடலாங்க. உங்களுக்கு மெலிசாக வேணுமா தப்பமாக வேணுமான்றது பார்த்து நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பியாக கூட வரும். மாவு ஊற்றின உடனே நீங்கள் தோசை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அழகாக எண்ணெய் எல்லாமே வரும். இந்த மாதிரி நீங்களும் தோசை மாவு அரைச்சி பாருங்கள். தோசை நல்லா கிறிஸ்பியாக மெலிசாக வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா கடல சட்னி, மணத்தக்காளி சட்னி, சாம்பார் வச்சுருக்கேன்.